இல்லாத திராவிடம் இருக்கிற தமிழ் தேசியத்தை அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்குதுன்னு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். திராவிடம்னு ஒன்று எங்கே இருக்குது? யார் சொன்னது? அது கற்பிதம்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். போராடுகிறவரை ஐயா ஐயா வேற என்ன சொல்கிறாங்க? இந்த காவ காலி பயில்களெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? போலீஸ் கையில் எதுக்கு துப்பாக்கி இருக்குது, சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னது அவர் தான்.
சேகர் பாபு கல்யாணம் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் போகும்போது கோயில் தேர் நிகழ்ச்சி கலந்துக்கும் போது அங்கே இருக்க பக்தர்களையும் மக்களையும் தகாத வார்த்தையில திட்டியிருக்காரு.
ஒருமையில பேசியிருக்காரு.
அது தெரியல, அது அது தவறு. அந்த மாதிரி ஒரு பொறுப்புள்ள அமைச்சர் அப்படி கோவப்பட வேண்டியதில்லை. பொதுவாக மக்களை அது பக்தர்கள் பற்றி அப்படி பேசியிருக்க வேண்டியதில்லை, அது தவறு. அது என்ன காரணம்னாலும் அந்த மாதிரி கோவப்பட வேண்டியதில்லை, தவறு.
தொடர்ந்து இது போன்ற சம்பவங்கள் ஈடுபடுறாரு. அன்னைக்கு கடந்த வாரம் வந்து தமிழிசைட்டே இதே மாதிரி கடுமையா வந்து கூட்டத்தை கூட்டிகிட்டு வராங்க, இந்த மாதிரி உங்க குடும்பத்தையே கூட்டிட்டு வரீங்க அப்படின்ற மாதிரி கடுமையா பேசி அந்த விஷயம் வந்து விவாத பொருளா இருந்துச்சு. இப்போ அதே போல நேற்று வந்து
அறநிலத்துறை அமைச்சர் அறத்துக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கார். அது சரி.
திராவிடம் தமிழ் தேசியத்துக்கும் தமிழர்களுக்கும் தமிழுக்கும் எதிரி அல்லன்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு.
எதிரின்னு கற்பித்தது எங்கள் அண்ணன் தான். நீங்கள் அதை போய் பேசிக்க வேண்டியதில்லை. ரெண்டாயிரத்தி ஆறு அதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் என்ன பேசியிருக்காருன்னு ஒரு தடவை பாருங்கள். இல்லாத திராவிடம் இருக்கிற தமிழ் தேசியத்தை அதிகாரம் செலுத்தி கொண்டிருக்குதுன்னு சொல்லி கொடுத்தவர் அவர் தான். திராவிடம்னு ஒன்று எங்கே இருக்குது? யார் சொன்னது? அது கற்பிதம்னு எங்களுக்கு கற்றுக் கொடுத்தது அவர் தான். அப்போ பேசும்போது முன்னாடி உட்கார்ந்திருந்த ஒருத்தரில் நான் ஒருத்தன். எங்கே திராவிடம் தமிழுக்கு ஆக்குது? எங்கேயாவது தமிழ் இருக்கா சொல்லுங்கள். இந்த இதில் எந்த இடத்துல அது இருக்கா? நியூஸ்ன்னு இருக்குது, தமிழ் எழுத்தில் இருக்குது, தங்கிலீஷில் இருக்குது. தமிழ் படிக்க எழுத எண்பத்தி ஆயிரம் முதுநிலை ஆசிரியர்கள் தமிழ் தேர்வில் தோல்வி விடுறார்கள். தமிழில் தேர்ச்சி வர முடியல. தமிழ் எங்கே இருக்குது? பேச வரல, எழுத வரல, தமிழ் படிக்க தெரியாத எழுத தெரியாத மூன்று தலைமையை உருவாக்கிட்டு தமிழ் வாழுதுன்னு பேசுறது எவ்வளோ பைத்தியக்காரத்தனம். எங்கே இருக்குது? என் மொழி இல்லை, என் கலை இல்லை, என் இலக்கியம் இல்லை, என் பண்பாடு இல்லை, என் வழிபாடு இல்லை, என்னுடைய வரலாறு இல்லை, எனக்கென்ற அரசியல் இல்லை, அதிகாரம் இல்லை. அப்புறம் நீ வந்து திருப்பி இதுதான் பாதுகாக்குது. இந்தியை எதிர்த்ததுன்னா இந்திய எதிர் இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கும் திராவிட இயக்கங்களுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? தன்னெழுச்சியாக மாணவ பெருமக்கள் மாணவர்கள் போராடியது, அதன் மூலமாக வந்த கிளர்ச்சி. போராடுகிறவரை ஐயா ஐயா வேற என்ன சொல்கிறாங்க? இந்த காவ காலி பயில்களெல்லாம் ஏன் விட்டு வச்சிருக்கீங்க? போலீஸ் கையில் எதுக்கு துப்பாக்கி இருக்குது, சுட்டு தள்ளுங்கன்னு சொன்னது அவர். இந்தியை நான் எதிர்க்கிறது இந்தி வரக்கூடாதுங்கிறதுக்காக இல்லை, இங்கிலீஷ் படிக்காமல் போயிடுவாங்கிறதுக்காகன்னு சொல்கிறார். எந்த அளவுக்கு இந்திய எதிர்ப்பு போராட்டம்? இந்தி எங்கே எதிர்த்தாங்க? இன்னைக்கு இந்தி இருக்கா இல்லையா? அதை மட்டும் சொல்லுங்கள். இந்தி இருக்கா இல்லையா? தமிழ்நாட்டில் இந்தி இருக்கா இல்லையா? அப்புறம் எல்லா இடங்கள்லையும் இந்தி. இந்தியை எதிர்க்கிறங்கிறது ஒரு நாடகம். இந்தி எதிர்கட்சியாக இருக்கும்போது இந்தியே இந்தி தெரியாத போடான்னு ஒரு வெற்று வெற்று கூச்சல். அப்போ ஆளுங்கட்சியாக வந்தோடனே இந்திக்காரனே வாடாங்கிறது. எதிர்கட்சியாக இருக்கும்போது கோம் பேக் மோடி, ஆளுங்கட்சியாக இருக்கும்போது welcome Modi. எப்படி?
பெரியார் அண்ணா இல்லை என்றால் நம்ம தமிழகத்துல எல்லாருமே இந்தி வாலாவாக ஆயிருப்போம்னு திருமாவளவன் நேற்று பேசியிருக்காரு.
அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சும்மா தேவைக்கேற்ப எங்கள் அண்ணன் மாற்றி மாற்றி பேசிட்டாப்புல. ஹிந்தி இது எப்படி நாங்கள் இந்தியில் இந்தியா எப்படி மாறி இருப்போம்?
எப்படி மாறி இருப்பான் சொல்லுங்க. எல்லா பள்ளிக்கூடங்களிலும் இந்தி கற்பிக்க அனுமதிச்சது இந்த திராவிட இயக்கங்கள். இவங்க நடத்துகிற திமுக நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் இந்தி ரெண்டாவது மொழியாக இருக்கா இல்லையா? ஆங்கிலம் பயிற்று மொழி, இந்தி ப இந்தி பாடமொழியாக இருக்கா இல்லையா? இருக்கா இல்லையா? அந்த பள்ளிக்கூடத்தில் தமிழ் பயிற்று மொழி தமிழ் பாடமொழியாக இருக்கா?